வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஜனவரி 12 வேதாத்திரி மகரிஷியின் அமுதமொழிகள். உண்மைதான் நம்மை மாற்றுமே தவிர உண்மையை நாம் ஒருபோதும் மாற்ற முடியாது. ஆம் அன்பர்களே, ஒரு சிறிய கதை மூலம் இதை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஒரு ஊரில் 2 அண்ணன் தம்பிங்க இருக்காங்க. அவங்க ஒரு பெரிய வயல், அதை பிரித்து கொண்டாங்க. சரிபாதியாக பிரித்து கொண்டாலும் அந்த 3 அடி வரப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதில் அண்ணனுக்கு ஒரு பாகம் எக்ஸ்ட்ரா போயிடுச்சு, தம்பிக்கு கொஞ்சம் குறைவாக போயிடுச்சு. இந்த வரப்புக்காக சண்டை போட்டுக்கிறாங்க. உனக்கு எச்சா போயிடுச்சு, ஒரு அடி எச்சா போயிடுச்சுங்கிறதுக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவர்கள் பார்க்கும்போதெல்லாம் ஒரு எதிரியை பார்ப்பது போல் இந்த ஒரு அடி நிலத்துக்கு சண்டை போட்டுட்ருக்காங்க. அப்போ ஒரு நாள் என்ன பண்ணார், அண்ணன் தம்பி வயலில் பாய்த்து கொண்டு இருக்கும்போது, தண்ணி பாய்த்து கொண்டு இருக்கும்போது இரவு அந்த பக்கம் வர்றாரு. அவங்க வயலுக்கு மீறி தண்ணி போயிட்டுருக்கிறத பார்த்து அந்த வரப்பு மேலே கொஞ்சம் வெட்டி விட்டு தான் வயலுக்கு பாயிற மாதிரி செய்துட்டார். இதை பார்த்து கொண்டிருந்த தம்பிக்கு சரியான கோபம். நீ எப்படி தண்ணியை உன் காட்டுக்கு திருப்பலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கார். இல்லை, உனக்கு ரொம்ப நிறைய தண்ணி போயிடுச்சு, இன்னும் மேலே போனால் பயிரெல்லாம் இதாகிடும், அதற்காக தான் இந்த பக்கம் திருப்பினேன்னு சொன்னார். அது பயிரே அழிந்தாலும் பரவாயில்லை, நீ ஏன் திருப்பினேன்னு சொல்லி 2 பேர் சண்டை போட்டும்போது ஓங்கி அவர் தான் வைத்திருந்த மண் வெட்டியால் வெட்டினதும் அதே இடத்துல அண்ணன் விழுந்து இறந்துட்டார். நடு ஜாமம், யாருமே இல்லாத இடம். அப்படியே கீழே விழுந்ததும் இறந்ததும், கீழே விழுந்து இறந்த உடனே தம்பிக்காரன் சத்தம் இல்லாமல் வீட்டுக்கு போயிட்டான். யாராலையும் அதை கண்டுபிடிக்கவும் முடியலை. காலையில் எழுந்து பார்க்கும்போது அதை யாராலையும் கண்டுபிடிக்க முடியலை.
அவன் ரொம்ப உள்ளுக்குள்ளே மனசுக்குள்ளே வச்சுருந்தாலும் வெளியே யாருக்கிட்டேயும் சொல்லாமல் புதுசாக வந்து பார்க்குற மாதிரி தம்பிக்காரன் வந்து பார்த்துட்டு அவனும் எதுவும் தெரியாத மாதிரி இருந்துட்டான். இந்த நிகழ்ச்சி அப்படியே கொஞ்ச நாட்களிலே அந்த ஊர் மக்களும் எல்லாரும் மறந்துட்டாங்க. இப்போ இந்த தம்பிக்காரனுக்கும் அவன் மனைவிக்கு மட்டும் இந்த விஷயம் தெரியும். காலங்கள் சென்றது. சிறிது நாள் கழித்து இவன் நல்ல தண்ணி போட்டுட்டு மனைவியை அடிக்கிறான். அப்படி அடிக்கும்போது அந்த மனைவியை வலி தாங்க முடியாமல் கதறாங்க. அவன் காலால் உதைக்கிறான், கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறான். அந்த அம்மா வலி தாங்க முடியாமல், ஐயோ உன் அண்ணனை கொன்ன மாதிரி என்னையும் கொன்னுடாத அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு வெளியே ஓடி வர்றாங்க. உங்கள் அண்ணனை மண்வெட்டியால் அடித்து கொன்னையே, அது மாதிரி என்னையும் கொன்னுடாத அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்லி வெளியே ஓடி வராங்க. அந்த ஊர் மக்கள் எல்லோருக்கும் தெரிஞ்சு போச்சு, இவன் தான் இவங்க அண்ணனை கொன்னாங்கிட்டு. அதுக்கப்புறம் அவன் போலீஸில் மாட்டி அவன் தண்டனை அனுபவித்தான்ங்கிறது வேறு. அப்போ இந்த உண்மை அப்படிங்கிறது எப்பயும் மாறாது. நம் மனசில் வைத்து கொண்டு இருந்தால் கூட, குற்றம் செய்திருந்தாலும் இந்த உண்மை எப்பொழுதும் ஒரு நாள் வெளியே வந்தே தான் தீரும். அதை உணர்ந்து எப்பொழுதும் குற்றம் என்பது நம்மிடத்தில் இல்லாமல் நம்மை மேலும் மேலும் சிறப்பாக நம் எண்ணங்களையும் மனதையும் தூய்மைப்படுத்தி கொள்ள அன்பர்களே வாரீர், அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற.